வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலா உடைய அழைப்புக்கு போயஸ் கார்டனுக்கு வந்த அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் திடீர் தகவல். இந்த மாதிரி அதிமுக சார்ந்த தினசரி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக கட்சியில் தற்பொழுது பெரும் விதத்தில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களுடன் பயணித்து தோழியாக திகழ்ந்து ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றாகி முதல்வர் பதவியை கையெடுக்கும் பொழுது தற்பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக சிறைக்கு சென்று விட்டார். அதன் பிறகு அந்த பதவியை எடப்பாடியிடம் கொடுத்து விட்டு சென்றதன் மூலமாக தற்பொழுது அவர் சிறையிலிருந்து வெளிவருவதற்குள் கட்சியில் அவர் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது கட்சியில் இல்லாமல் இருந்ததன் காரணமாக 2021 சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது அரசியலிருந்து சற்று விலகிறேன் என்று சொல்லிய சசிகலா தற்பொழுது அமைதியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று கூறலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த சூழலில் தொடர்ந்து தோல்வியை 10 தேர்தல்களிலும் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வந்த அதிமுக தற்பொழுது மீண்டும் அது கட்சியை வந்து அழிவதை என்னால் பார்க்க முடியாது என்று கூறி ஆவேசமாக வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் என்னுடைய என்ட்ரி இருக்கிறது, ரீ என்ட்ரி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. போயஸ் கார்டனில் தற்பொழுது செய்தியாளர்களையும் சந்தித்து ஆதரவாளர்களையும் முக்கிய புள்ளிகளையும் சந்தித்து கூறுகையில் தற்பொழுது அதிமுக மிகப்பெரிய சூழ்ச்சிகளால் கட்டமைக்கப்பட்டு அகல பாதாளத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சுயநலத்திற்காக அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு தேர்தலில் அவர்கள் போட்டியிட கூடாது என்று புறக்கணித்தது தவறு என்று சசிகலா அவர்கள் பலவிதமான கருத்துக்களை ஒன்னொன்றாக முன்வைத்தார்கள். அதிலும் குறிப்பாக அதிமுக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கேட்கலாம் என்னங்க, நானும் எதிர்கட்சி தலைவர் தாங்க, நானும் அதிமுக இதில் இருக்கக்கூடியவர்கள் தான், அதனால் நான் கேட்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்விகளையும் பலரும் வந்து கேட்டிருப்பது பெரும் விதத்தில் இருக்கிறது. ஆகையால் அதிமுகவில் மீண்டும் வருவேன், பொதுச் செயலாளராக ஆகப் போகிறேன் என்று சசிகலாவின் அடுத்தடுத்த அறிவிப்புகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் மாஞ்சிகளுக்கிடையே ஏற்படுத்தியது மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதிமுக மீண்டும் சசிகலா அவர்கள் வந்தால் ஓ பன்னீர்செல்வமும் வருவார், டிடிவி தினகரனும் வருவார், அனைவரும் வரப்போகிறார்கள் என்பது முதற்கட்டமாக சசிகலாவின் அறிவிப்பு தெரிய வந்துள்ளது என்று அரசியல் நிபுணர்கள் ஒவ்வொன்றாக வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய மாறுதலும் திருப்புதலும் இந்த ஒரு தேர்தல் எதிர்கொள்வதற்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் நடந்துவிடும் என்று கூறலாம். ஏனென்றால் தற்பொழுதைய பொறுத்தவரைக்கும் அதிமுகவின் கள நிலவரங்கள் ஒன்னொன்றாக மாறுகையில் சசிகலா அவர்களும் மாற்றப் போகிறார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு திறந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது. ஏனென்றால் ஓபிஎஸும் ஒரு பக்கம், சசிகலாவும் ஒரு பக்கம், இருவரும் இணைந்து செயல்பட அதிமுகவை நெருங்கி வர பல திருப்பங்கள் நடைபெறப் போகிறது. ஏன்னா நாளைக்கு வர ஆலோசனை கூட்டம் இருக்கு, அதிலையும் சசிகலா அவர்கள் வருவார்கள், பல கருத்துக்களை முன்வைப்பார்கள். ஏன் அதிமுக இருக்கக்கூடிய முக்காவாசி தொண்டர்களும் நம்மளுடைய முக்கிய புள்ளிகளும் வந்து செல்வாருங்க. நாளைக்கு தாங்க அங்கே சீனியருக்கு மெயின் சீனியர் நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்க போகிறாங்க எல்லாருமே. யார் யார் ஓபிஎஸ் பக்கமும் சசிகலா பக்கமும் வந்து போயிட்டு இருக்காங்க, கட்சி என்ன நிலையில இருக்கு, என்னென்னலாம் பண்ண போறாங்க, அடுத்து என்னென்னலாம் வந்து 2024 புது கட்டமைப்பை வந்து கட்டமைக்க போறாங்க அப்படின்றத A to Z நம்மளுடைய பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் வந்து பேச போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாறுதல்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.